அண்ணன் பிறைசூடன் இப்போ வந்துருவார். அவர் பாடின பாடல் தான் மும்பையில் தமிழ்ச் சங்கத்தில் நானும் பின்னணி பாடகி எல்ஆர் ஈஸ்வரியும் அண்ணன் பிறைசூடனும் ஜட்ஜாக போயிருந்தோம். அரட்டை அரங்கத்துக்கு, டி ராஜேந்தருடைய அரட்டை அரங்கத்துக்கு போயிருந்தோம். ஒரு பாடலை பாடினேன். பாடுனோடனே மும்பையில் இருந்த மூவாயிரம் ரசிகர்களும் எழுந்து, நான் நம்ம வருவேன்னு சேர்ந்து தான் என்னோட பம்பாய் வந்திருந்தாங்க. மூவாயிரம் ரசிகர்களும் எழுந்து நின்று கைகளை தட்டினாங்க. நான் பாடுறதுக்கே கை தட்டல்னா அந்த பாட்டை எழுதினவர் யாருன்னு கேட்டால் இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. அந்த பாட்டை எழுதினவரே பிறைசூடன் தான் அப்படின்னு அரங்கமே அதிர்ந்துச்சு. ஒரு புனிதமான பாடல்.
நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு, சிட்டு அவள் காதோரம் சேர்க்காதோ காத்து, எட்டி எட்டி போனாலும் கெட்டு மனம் போகாது, அற்புதமே அன்ன கிளி. வந்தவர்கள் போவார்கள் போகாது காதல், வங்க கடல் மீதானை தேயாது காதல். பொங்கி வரும் புயல் என்ன, கொட்டுகின்ற மழை என்ன, அன்பு விளக்கென்றும் எரியும். தீபத்திற்கு திரை என்ன, காதலுக்கு மறைவென்ன, உங்களுக்கு என்று புரியும். பிரிந்தது உயிரல்ல உடல்தான், விட்டு விலகாது உயிர் காதலே. கரையிலே கண்ணி துடித்தாலே, கட்டுமரம் மீது காலை தவித்தாலே, இதுதான் காதலில் இடைவேளை.